ஒரு நூற்றி இருபது ரூபா கொரியர் சார்ஜுக்கு ஆசைப்பட்டது பெரிய தலைவலியாகி போயிடுச்சு. என்னென்னா கொஞ்சம் பொருள் இந்த பேக்கிங்க்கு தேவையான பொருள் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்ன ஆயிடுச்சு, தமிழ்நாடுக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் நாங்கள் வந்து பண்ணுவோம், கேரளா அட்ரஸ்னால் நீங்கள் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து டெலிவரி சார்ஜ் வந்து பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம எதுக்கு அந்த நூற்றி இருபது ரூபாயை சும்மா விடணும், இங்கே லோக்கலில் வாங்கினா கொஞ்சம் காசு அதிகமாகும் அப்படின்றக்காண்டி தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நான் வாங்குறது பேக்கிங் பொருள். அதனால் என்ன செஞ்சேன், சரின்னு எங்கள் அம்மா வீட்டு அட்ரஸ்க்கு வந்து போட்டுட்டேன். ஆனால் இப்போ ஊருக்கு போகிற பிளான் வந்து கேன்சல் ஆகிட்டனால, ஆனால் எனக்கு பேக்கிங் பொருள் வந்து எனக்கு அவசியமாக வேணும். ஏன்னா என்னோடய பிஸ்னஸில் வந்து அடுத்த ஒரு லெவலுக்கு போகலாம் அப்படின்றதுக்காக நான் ஒரு சின்ன முயற்சி வந்து எடுக்க போகிறேன். அது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காண்டி ஒவ்வொரு பொருளும் நான் பார்த்து ஆர்டர் பண்ணி போட்ட பொருள் அது. அதை இப்போ கொடுத்து விடுறதுக்கு நூற்றி இருபது ரூபா மிச்சம் பண்ணணும்னு சொல்லி அங்கே போட்டது தலையை சுற்றி மூக்கை தொடுற மாதிரி இப்போ பஸ்ஸில் கொடுத்து விட்றதுக்கு மறுபடியும் நூறுரூவா பே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த நூறுரூவா போனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த மெயின் ரோட்டில் நானாக நடந்து போகிறது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. கூட யாராவது வரணும், இல்லாட்டி நான் ஃபோன் பேசிக்கிட்டே தான் நடந்து போவேன். எனக்கு இந்த நடந்து போயிட்டு வர்றதே பிடிக்காது. ஒரு வழியாக என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே போயிட்டு நடந்து போய் நடந்தே வந்து வாங்கிட்டு வந்து வந்துட்டேன். இந்த பொருளெல்லாம் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இது எதுக்கு அப்படின்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி தான் ரோட்டில் வந்து தனியாக நடந்து போகிறதுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.